ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் வருகின்ற 17/10/2024 வியாழக்கிழமை இரவு 9 மணி முதல் 10 மணிக்குள் அருவுருவ பேராற்றலாய் இருக்கும் அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருவுருவ சிலையை ஸ்தாபிதம் செய்யப்படுகிறது. 18/10/2024 வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு கலச விளக்கு வேள்வி பூஜையும் நடைபெறுகிறது. 19/10/2024 சனிக்கிழமை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தின் தலைவர் திருமதி அம்மா அவர்களின் திருக்கரங்களால் ஸ்தாபிதம் செய்த குரு அம்மாவிற்கு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் சிறப்பு தீபாராதனை நடைபெறுகிறது. இவ்விழாவில் ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு குருவின் அருளை பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் வருக, குரு அம்மாவின் அருள் பெறுக.